கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Mother TV வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே. பொதுவாக தவக்காலம் என்றாலே எல்லோரிடத்திலும் ஒரு மாற்றத்தை பார்க்கிறோம். ஏதோ புதிய ஒரு வாழ்வு வாழப்போகிறோம் என்ற உணர்வு எல்லோருக்கும் வரும். இந்த காலத்திலே நாம் இறைவனோடு நெருங்கி வர வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும், தவம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் ஒரு உணர்வு மேலோங்கி எழும் நம்மிடத்தில் இந்த நாற்பது நாட்களும். அதிலும் குறிப்பாக புனித வெள்ளி என்று எல்லோரிடத்திலும் ஒரு விதமான சோக மனநிலை வந்துவிடும். ஏனெனில் அன்று இயேசுனுடைய இறப்பை நினைவு கூறுகிறோம், அவருடைய மரணத்தை தியானிக்கின்றோம், சிந்திக்கின்றோம். அது நம்மிலே இயல்பாகவே ஒரு சிறிய மாற்றத்தை நம்முடைய உடல் மொழியில் கூட ஏற்படுத்துகிறது. ஆனால் இவைகளோடு இந்த புனித வெள்ளி அனுசரிப்பு முடிந்துவிட வேண்டுமா என்ற கோணத்திலே நாம் சிந்தித்தால் சற்று நலமாக இருக்கும். சிலுவை, கிறிஸ்துவம் இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை. கிறித்துவத்தின் அடையாளம் சிலுவை, இது எல்லோருக்கும் தெரியும். இந்த சிலுவை இல்லாமல் எந்த கிறித்துவ வீடும் இருக்க முடியாது. அவ்வளவு தூரத்திற்கு இந்த சிலுவைக்கு மதிப்பு மரியாதையும் நாம் கொடுக்கிறோம். காரணம் என்னவெனில், அதுதான் இறைவனுடைய அன்பின் தியாகத்தின் மிகச்சிறந்த வெளிப்பாடாகவும் அடையாளமாகவும் விளங்குகின்றது. இயேசுனுடைய அன்பையும் தியாகத்தையும் வெளிப்படுத்துகின்ற மிகச்சிறந்த அடையாளமாக சிலுவை இருக்கிறது. இந்த சிலுவை மீது பக்தி மக்களுக்கு இயேசு இறந்த அந்த சமயத்திலிருந்து வந்துவிடவில்லை. இரண்டாம் நூற்றாண்டிற்கு பிறகு, அதிலும் குறிப்பாக நான்காம் நூற்றாண்டிலிருந்து தான் இந்த சிலுவையை பற்றி அதிகமாக மனிதர்கள் பேச ஆரம்பித்தார்கள். சிலுவையுடைய மகத்துவத்தை உணர ஆரம்பித்தார்கள், சிலுவை கொண்டாட ஆரம்பித்தார்கள்.
சிலுவை என்பது ஏதோ கிறிஸ்துவ மதத்திற்கு மட்டும் உரியது அல்ல. அது எல்லா மதங்களிலும் எல்லா கலாச்சாரங்களிலும் இந்த சிலுவை என்பது இருந்திருக்கிறது. ரோமானியர்கள் தங்களுடைய அடிமைகளை தீர்ப்பிட்டு கொலை செய்கிற பொழுது பல வழிகளை கையாண்டார்கள். அதில் ஒன்றுதான் சிலுவையில் அறைந்து கொள்வது. ஆனால் இது எப்படி அவர்களுக்கு வந்தது? அவர்கள் சிந்தித்தார்கள், எப்படி ஒரு மனிதனை கொடூரமாக சித்திரவதை செய்து சாகடிப்பது என்பதற்காக வழிகளை தேடிக்கொண்டிருந்தார்கள். வரலாறு சொல்லுகிறது. அப்படி ஒரு சில ரோமானியர்கள் கிழக்காசிய பகுதிகளுக்கு வந்த பொழுது, இப்பொழுது அரபு நாடுகள் இருக்கின்றன, அந்த பகுதிகளுக்கு வந்த பொழுது அங்கே அவர்கள் கண்டெடுத்தார்கள் சிலுவைகளை. அதனுடைய பின்னணிய வரலாற்றை யோசித்த பொழுது அப்பொழுது அவர்களுக்கு தெரிந்தது, சிலுவையில் ஒருவனை அறைந்து கொள்வதை விட மிக கொடூரமான சித்திரவதை எதிலும் இருக்க முடியாது என்பதை அந்த கிழக்காசிய பகுதிகளில் வாழ்ந்த இடங்களில் இருந்த மக்கள் அறிந்திருந்ததை இவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஆகவேதான் அங்கிருந்து தான் இவர்கள் சிலுவையில் அறைந்து கொள்ளுகின்ற பழக்கத்தை ரோமை ரோமை பேரரசுக்கு கொண்டு வந்தார்கள். அப்படி என்றால் சிலுவை மரணம் எவ்வளவு கொடூரமானது என்பதை நினைத்து பாருங்கள். இந்த சிலுவை நான் சொன்னது போல இயேசுனுடைய அளவற்ற அன்பின் தியாகத்தின் அடையாளம். ஆகவே சிலுவை புனிதமாகிறது. இந்த சிலுவை இயேசு சுமப்பதற்கான காரணம் என்னவென்பது நம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். நம்முடைய வாழ்வு சீர்பட வேண்டும், நம்முடைய வாழ்வு மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக, நம்முடைய பாவங்கள் போக்கப்பட வேண்டும் என்பதற்காக கடவுள் மனிதனாக வந்து பாடுகளை அனுபவித்து சிலுவையில் சாகின்ற அளவிற்கு தனது அன்பை வெளிப்படுத்தினார். ஆக எவ்வளவு பெரிய தியாகத்தை இறைவன் செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட தியாகத்தை இன்று நாம் சிறப்பாக நினைவு கூறுகிறோம்.
நாம் யாராவது வீட்டில் துக்கம் நடந்து விட்டால், யாராவது ஒரு இறந்து விட்டால், எல்லோரும் சில நாட்களுக்கு முகவாட்டத்தோடு துக்கத்தை அனுசரித்து கொண்டிருப்போம். இன்று இயேசு இறந்ததற்காக துக்கத்தை அனுபவிப்பதை மட்டும் இறைவன் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். அப்படி இயேசுனுடைய மரணத்தை நாம் துக்கமாக அனுசரிக்கிற பொழுது அதிலிருந்து நம்முடைய வாழ்வு எப்படி மாறுகிறது என்பதுதான் இறைவனுக்கு மிக மிக முக்கியம். சொன்னது போல அந்த சிலுவை போன்று நாம் ஒவ்வொருவரும் பிறருக்கு இருக்க வேண்டும். நம்முடைய அன்பும் தியாகமும் பிறரை வாழ வைக்கின்ற பொழுது நாம் புனித சிலுவைகளாக மாறுகிறோம். ஆனால் நடைமுறையில் பார்த்தோம் என்றால் நாம் தான் பிறருக்கு பெரும் சிலுவைகளாக, மக்கள் சுமக்க முடியாத சிலுவைகளாக இருந்து விடுகிறோம். நம்முடைய ஆணவம், தன்னலம், ஆடம்பரம் இவைகள் வழியாக, ஆணவம் கர்வம் வழியாக நாம் பிறருக்கு சிலுவைகளாக இருக்கலாம். நம்முடைய குடும்பத்திலே நாம் ஒருவருக்கொருவர் சிலுவைகளாக இருக்கலாம். ஆனால் வெற்றிகரமான சிலுவைகளாக அல்ல, துன்பத்தை மட்டும் கொடுக்கின்ற சிலுவைகளாக இருப்போம். இயேசு சிலுவையில் சுமந்தாலும் அவர் அதன் வழியாக தன்னுடைய அன்பை, தியாகத்தை வெளிப்படுத்தினார். ஆகவே நாம் பிறரோடு கொண்டிருக்கிற உறவு எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் இது. ஒருபுறம் இயேசுனுடைய இறப்பிற்காக துக்கத்தை அனுசரித்தாலும் நம்முடைய வாழ்வு இயேசுடைய வாழ்வை போன்று பிறருக்கு பலனளிக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறர் நல்வாழ்வு வாழ்வதற்கு நமது வாழ்வு ஒரு தூண்டுகோலாக இருக்கிறதா, உற்சாகம் கொடுக்கின்ற விதத்தில் அமைகிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் செய்த பாவங்களுக்காக இறைவன் சிலுவையில் உயிர் துறந்தார் என்று சொல்கிறோம். நம்முடைய பாவங்களை வேறு யாரும் சுமக்கக்கூடாது. இனிமேல் நாம் யாருக்கும் சிலுவைகளாக இருக்கக்கூடாது இனிமேல். அதுதான் இயேசுனுடைய உண்மையான சீடர் என்பதை பிறருக்கு வெளிப்படுத்தும்.
ஆகவே இந்த புனித வெள்ளி அன்று நாம் சிந்திக்க வேண்டிய கருப்பொருள், என்னுடைய அன்பும் தியாகமும் எப்படி மக்களுக்கு, என்னுடைய குடும்பத்தினருக்கு, சமுதாயத்திற்கு வெளிப்படுகிறது? முதலில் வெளிப்படுகிறதா? இல்லை என்றால் அதற்கு காரணம், தடைகள் என்ன என்ற அவைகளெல்லாம் கண்டு தடைகளை மேற்கொண்டு வெற்றி கொண்டு நாம் இயேசுவை போன்று பிறருக்கு அன்பின் அடையாளமாக திகழ முயற்சி எடுப்போம். அதுதான் இயேசுவுக்கு நாம் செலுத்துகின்ற மிகச்சிறந்த அஞ்சலியாக இன்று அமையும்.